உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக 2025 விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம Play Tamil நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் 2025க்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, 2025 மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் 27 தேதிகள்ல நமக்கு சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே 15 குரு பயிற்சி நடக்கிறது. மே 18 ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க, உங்களுக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள், வேணாம் குருஜி பிளீஸ், உங்க பதிவு எங்க வந்தாலும் நாங்கெல்லாம் கடகராசிக்காரர்கள் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சு உங்களை தேடிட்டு இருக்கிறோம். அங்க இங்க சுத்தி நம்ம Play தமிழுக்கு வந்துட்டீங்க, இங்க வந்து கடகராசிக்கு நீங்க இதே தான் சொல்ல போ இல்ல, கிடையாது கிடையாது. நான் Play Tamil director அவர்கள் எங்கிட்ட கேட்கும் போது நான் சொன்னேன், சார் கடகராசிக்கு வழக்கம் போலதான் சொல்ல போறீங்களான்னு. அவர் வந்தோடனே கேட்டார், கடகராசி புகழ்னு என்ன சொல்லலாம், அல்லது விருச்சிக ராசி புகழ்னு சொல்லலாம். அந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தவர் அப்பாடா ஒரு பாடு 9ஆம் வீட்டுக்கு போயிட்டார். அஷ்டம சனி முடிஞ்சுது.
அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனினா 7.5 வருஷத்துல தர வேண்டிய பலனை கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2.5 வருஷத்துல உசுர் பயத்தை காட்டிட்டான் பரமா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பயத்தை காட்டியிருப்பாரு சனி. போலீஸ்னா என்ன, பிரச்சனைனா என்ன, கஷ்டம்னா என்ன, கடன்னா என்ன, ஒரு ரூபாயோட வேல்யூ என்ன, எல்லாத்தையும் கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் புரிய வச்சிருப்பார். அதுதான் இந்த 2.5 வருஷம் நடந்தது. 2.5 வருஷம் நடந்ததை நினைச்சு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய சிறப்பான ஒரு நல்ல விஷயமா இருக்காது. பெரும்பாலான பேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு நல்லது ஒரு பொற்காலம் வரும்னு அப்பதான் இலவு காத்த கிளி மாதிரி இந்த ஆளுக்கு வெயிட் பண்ண நேரத்துக்கு வேற வேலையை பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதெல்லாம் யாருக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களோ அதெல்லாம் வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சதெல்லாம் சரியாகும். சனி பகவான் 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். அதே நேரத்திலே குரு பகவான் உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12ஆம் வீடுங்கிறது இறை வழிபாடு, ஆன்மீக நம்பிக்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு இடம் அந்த குரு பகவான். அங்க இருக்கிற குரு உங்களுக்கு 12, 1, 2, 3, 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்றவற்றை குரு பகவான் தருகிறார். அப்ப நான் இங்கதான் சார் சுத்திட்டு இருந்தேன், இந்த ஆள் எப்ப பார்த்தாலும் என்ன போட்டு கொடுத்துட்டே இருக்கான் சார். சார் சில பேர் லைஃப்ல ஒரு கேரக்டர் இருப்பான் சார், அவன் நீங்க எது பண்ணாலும் உங்களை போட்டு கொடுப்பான், இதுதான் அவன் வேலையே. அவனெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து விலக்கி வச்சு, அவன் உங்க பக்கம் வராம விலக்கி வச்சு, பெரும்பாலான நேரம் உங்களுக்கு வந்து உங்களுக்கும் மேனேஜருக்கும் டைரக்டர், ஓ உனக்குள்ள இவ்வளவு திறமையா, இவ்வளவு நாள் இந்த பத்தி இந்த ஆளு வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தாயா சார், யார் சொன்னாலும் நம்பாதீங்க சார், எங்கிட்ட நேரடியா பேசுங்க சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் மேனேஜருக்கும் நேரடி உறவு ஏற்படும். ஸோ 12இல் இருக்கக்கூடிய குரு 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப நாளா வயிறு பிரச்சனை சரியில்லை, பெருங்குடல் பிரச்சனை, லிவர் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, அதெல்லாம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகி உங்களுக்கு வயிறு நல்லா என்ன சொல்றது எல்லாத்தையும் சாப்பிடக்கூடிய அளவு தெம்பா. நிறைய பேர் இருக்கான் சார், எல்லாமே முடியும், ஆனா காலைல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தோசை கொடுப்பாங்க, உப்பு போடாம கொடுப்பாங்க, இதை சாப்பிட்டுட்டு வாழணும். ஒரே ஒரு சப்பாத்தி கொடுப்பாங்க நைட்டு. பார்த்தீங்கன்னா இது பெரிய பெருமை, பெரிய மிகப்பெரிய மில்லியனர் இருப்பார், மல்டி மில்லியனர் இருப்பார். ஆசைப்பட்டதை திங்க முடியாது, ஒரு ஊறுகாய் எடுத்து திங்க முடியாது, ஊறுகாய் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படிம்பாங்க, அப்பளம் திங்க முடியாது. அது போன்ற விஷயங்கள்லாம் இந்த 6 பாதிக்கப்பட்டா சும்மா கிடையாது சார். ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வர்றோம் போறோம்லாம் நம்மளை வம்பிழுத்துருப்பான். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சும்மாவே இந்த சின்ன பயலை கூட்டு வந்து வம்பிழுத்து விடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் இவெல்லாம் ஒரு ஆளு அந்த மாதிரி. ஆனால் உங்களுக்கு கூடிய மிகப்பெரிய ஆபத்து என்ன வரப்போகிறது என்றால், காலசர்ப்ப தோஷம் வரப்போகிறது. 2லே கேது, 8லே ராகு வரப்போகிறார். 2லே கேது 8லே ராகு வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். வண்டி வாகனம், வண்டி எடுக்கும்போது முறுக்கிறது, இப்படி வீல தூக்குறது, இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, அப்படியே தூக்கிட்டு போயிடும். ஜாக்கிரதையா இருங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க உங்களை நீங்க பத்திரமா பாத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து இதை வின் பண்ணலாம். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலுமே வந்து இந்த இது வரைக்கும் அது வந்து ஒரு கஷ்ட ஜாதகம் மாதிரியே தான். கடக லக்னமாகட்டும் கடகராசி ஆகட்டும், வாழ்க்கையின் பிற்பகுதி சூப்பரா இருக்கும். நீங்க வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சார், பேங்க்ல ஸ்டார்டிங்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவான், எஃப்டியா பண்ணிட்டே வந்துட்டே இருப்பான். ஒரு 15-20 வருஷம் கழிச்சு இதுல இருந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 45 வயசுல அவனுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது இதுல இருக்க ரிட்டர்ன்ஸை வச்சு அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க லைஃப் எப்படி வாழணுமோ அவ்வளவு ஜாலியா வாழ்வாங்க. நிறைய பேர் அந்த உடம்புல வலு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஆட்டம் போடுறது, சேட்டையை பண்றது, எதையும் சேர்த்து வைக்கிறது கிடையாது. அந்த மாதிரிலாம். இப்போ எங்கிட்ட கூட ஒரு படத்துல கூட பார்த்தேன், நீ என்னடா பண்ண, எவ்வளவு காசையும் சேர்த்து வச்சியா, சம்பாதிக்க முடியும் நம்பிக்கை இல்லாதான் சார் சேர்த்து வைப்பான், என்னால சம்பாதிக்கும். இப்படி ஒரு குரூப் இங்க சுத்திட்டு இருக்கு. இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, பணம் இருக்கும்போது சேர்த்து வச்சுக்கீங்க, பணம் இல்லாதப்போ அது உங்களை காப்பாற்றும். ஸோ சிறுசேமிப்பில் அக்கறை செலுத்துங்கள். உங்களுக்கு 9ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி 9, 10, 11 லாபஸ்தானத்தை பார்க்கிறார். புதிய புதிய நண்பர்கள், இந்த இவங்க கூடலாம் இருந்தா உருப்படா போறான் அப்படிங்கிற மாதிரி இவனெல்லாம் தடுத்து விட்டு புதிய நண்பர்கள், நமக்கு நல்லது சொல்றவங்க, நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு நல்லது சொல்ற நண்பர்கள் நம்ம மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க. அந்த சனி வந்து உங்களுக்கு என்ன பண்றார், அந்த நண்பர்களை இனம் கண்டு கொடுப்பார், இனம் கண்டு கொடுப்பார். ஓ, இதுக்குதான் பழகிட்டு இருந்தியா, அப்ப நீ மனசார பழகல, அப்ப ஒரு காரியம் ஆகணும்னு தான் எங்களோட சுத்திட்டு இருந்திருக்க அப்படிங்கிறது போல உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் இனம் கண்டு கொடுப்பார். பணத்துக்காக பழகுறவங்க யாரு, மனசுக்காக பழகுறவங்க யாருங்கிற வித்தியாசத்தை சனி பகவான் உங்களுக்கு தருவார். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 9, 10, 11, 12, 1, 2, 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி, முயற்சி திருவினையாக்கும்பாங்க. முயற்சி, அந்த என்ன சொல்லுவாங்க, தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நல்லா புரிஞ்சுங்க, தெய்வத்தால் ஆகாதினும் வள்ளுவரே சொல்லிட்டார். தெய்வமே வந்து இது முடியாதுன்னு சொன்னாலும் ஒருவனுடைய முயற்சி, அவனுடைய மெய்வருந்த அந்த முயற்சி செஞ்சான்னா அது கண்டிப்பா அது சக்சஸ் பண்ணி தரும் அப்படின்னு. அப்படி அந்த முயற்சிக்கான வல்லமை யார் தருவா? அந்த சனி பகவான் அந்த முயற்சி செய்வதற்கான பலத்தை, தேக பலம் தா பாத பலம் தா, ஐயப்ப பக்தர்கள்லாம் வேண்டிக்கிறதே எதுக்காக? அந்த தேக பலம் பாத பலம் போன்றவை. ஒரு இடத்துக்கு ஒரு விஷயத்தை நடக்கணும்னா மனோபலம் ரொம்ப முக்கியம் சார். மனோபலம் ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் மனோபலம் இருக்கிறதோ அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் சாச்சிடவே முடியாது. அப்போ அந்த மனோபலத்தை இந்த சனி பகவான் உண்டாக்கி தருவார். சனி பகவான் அடுத்ததாக 10ஆம் பார்வையாக எதை பார்க்கிறார்? 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய 6ஆம் வீட்டை, பார்க்கிறார். உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு இருக்கிற கால் பிரச்சனை, ஆர்த்ரைட்டிஸ், படிக்கட்டு ஏற முடியல குருஜி, படிக்க எந்திரிச்சா நீ உட்கார முடியல, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, நடந்தா உடம்பு கூட கூடவே வருது அப்படிங்கிற மாதிரி இந்த சனி பகவான் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சா சார். சனியோட டார்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடகராசிக்காரங்களை சும்மாலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாரு. நான் சொன்னேன், நான் ஒரு பஸ் வேணும்னு போய் நிற்பேன், 65B பூந்தமல்லிருந்து அம்பத்தூருக்காக போய் நிற்பேன். அது வரைக்கும் பஸ்ஸே வராது, பஸ் வராதுன்னு வெறுத்து போய் நான் ஆட்டோல ஏறி உக்காந்த உடனே வரிசையா 4 பஸ் ஒன்னொன்னா போகும். விதவித விதவிதமா டார்ச்சர் பண்ணுவார் சனி. அதெல்லாம் சரியாயி சனிக்கு உங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் உருவாகி சந்தோஷமா இருக்க போறீங்க. அந்த கடகராசிக்காரர்களுக்கு விடுதலை. ஆனா காலசர்ப்ப தோஷம் இருக்கிறது. திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை வழிபட்டு வர வேண்டும். உடல்நிலையை பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ கடகராசிக்காரர்கள் இனிமையாவது வெளிச்சம் பெறப் போகிறீர்கள். வாழ்த்துக்கள்.